இப்போ வந்து மாமிசம் சாப்பிட்ற எல்லாருமே நான் என்ன மாட்டுக்கறி சாப்பிடுவேன், ஆட்டுக்கறி சாப்பிடுவேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க கையில் நீங்கள் இந்த ஆட்டை கொன்று நீங்களே அந்த கறியை வெட்டுங்கப்பா, அந்த ஆட்டை கொல்லுங்கன்னா யாரும் கொல்ல மாட்டாங்க. மாட்டு இறைச்சி சாப்பிடுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, மாட்டு பிரியாணிலாம் நல்லா சாப்பிடுவாங்க. ஆனால் ஒரு மாட்டை கொல்ல சொன்னால் கொல்ல மாட்டாங்க. அதுக்கு அவங்களுக்கு மனசு வராது. ஒரு கோழி கறியெல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க, லெக் பீஸ்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. ஆனால் அந்த கோழியை கொல்லுங்க அப்படின்னா இந்த கோழியை கொல்லுங்க அப்படின்னா அதை கொல்ல மாட்டாங்க, அதுக்கு மனசு வராது. அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களையும் கொல்ல விட மாட்டாங்க. அந்த குடும்பத்தில் உள்ள ஒரு அம்மா வந்து இருக்காங்க அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு கோழிக்கறி அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நீங்கள் இந்த கோழியை கொல்லுங்க பார்க்கும் அப்படின்னு சொன்னால் கொல்ல மாட்டாங்க. அப்புறம் சரி நீங்கள் கொல்லலனாலும் பரவாயில்ல, உங்கள் பிள்ளைகளை யார் யார் இருந்தால் உங்கள் பையனை கூப்பிடுங்க, அவன் கொல்லட்டும், அல்ல உங்கள் பொண்ணை கொடுங்க, அந்த பொண்ணாவது அந்த பொண்ணும் தான் நல்லா கோழிக்கறி சாப்பிட்றா, அவளாவது இந்த கோழியை கொல்லட்டும். அல்லது உங்கள் வீட்டுக்காரரை கூப்பிடுங்க, அவரை அவரை கொல்ல சொல்லுங்கள் இந்த கோழியை, அல்லது இந்த ஆட்டை அந்த ஆட்டை கொல்ல சொல்லுங்கள் அப்படின்னா அதை கொல்றதுக்கு அனு அனுமதிக்க மாட்டாங்க. அந்த வீட்டில் யாருமே அந்த கோழியவோ ஆட்டையோ கொல்றதுக்கு அவங்க அனுமதிக்க மாட்டாங்க. அந்த வீட்டில் உள்ளவங்கள அனுமதிக்க மாட்டாங்க. ஆனால் ஆட்டுக்கறி நல்லா சாப்பிடுவாங்க, மாட்டுக்கறி நல்லா சாப்பிடுவாங்க, கோழிக்கறி நல்லா சாப்பிடுவாங்க, ஆசை ஆசையாக சாப்பிடுவாங்க நாக்கு தொங்க போட்டுக்கிட்டு. ஆனால் அந்த வீட்டில் உள்ளவங்க யாருமே வந்து அந்த கோழியவோ ஆட்டையோ மாட்டையோ கொல்றதுக்கு அந்த வீட்டில் உள்ள யாருமே சம்மதிக்க மாட்டாங்க, யாரையுமே அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு பாவமாக நினைப்பாங்க. அந்த பாவம் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு வந்து சேரும். ஒரு உயிரை கொல்றது நம்ம அது வந்து அந்த பாவம் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செயலை செய்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. அது அவ்வளோ நல்ல செயல் கிடையாதுன்னு நினைப்பாங்க. ஒரு உயிரை கொல்றதுங்கிறது வந்து நாகரிகமான செயல் கிடையாது. ஒரு ஆட்டு ஆட்டுக்கறி சாப்பிடுவாங்க, ஆனால் ஆட்டை கொல்றது வந்து ஆட்டை கொல்றது நாகரிகமானது கிடையாது. ஒரு மாட்டை மாட்டுக்கறி சாப்பிடுவாங்க, ஆனால் ஒரு மாட்டை கொல்றது வந்து நாகரிகமான செயல் கிடையாது அப்படின்னு நினைப்பாங்க. அதை அதனாலேயே அவங்க வீட்டில் அது ஒரு குற்றமாக பா ஒரு பாவமாக பார்ப்பாங்க. அந்த அதனால் பாவம் வந்து சேரும் அப்படி நம்ம குடும்பத்துக்கு அப்படின்னு நினச்சி அதை செய்ய மாட்டாங்க. ஆனால் அதுக்கு அதுக்கு வெளியில் கசாப்பு கடைக்காரன் அந்த பாவம் ஃபுல்லாக அவங்களுக்கு போய் சேரட்டும், அதுக்குன்னே நேர்ந்து விட்ட மாதிரி கசாப்பு கடைக்காரருக்கே போய் அந்த பாவம் சேரட்டும். நாள் முழுதும் கொன்னுக்கிட்டே இருப்பார், உயிர்களை கொன்னுக்கிட்டே இருப்பார். ஒரு குடும்ப மனநிலை எப்படி இருக்கு பாருங்கள். அந்த கறியை வாங்கி சாப்பிட்ற கசாப்பு கடையில் விற்கிற கறியை வாங்கி சாப்பிட்ற மக்கள் எப்படி யோசிக்கிறாங்க, தன்னுடைய குடும்பத்தில் ஒருத்தரை கூட அந்த பாவத்தை செய்ய விட மாட்டாங்க. ஓ செய்ய விட ஆனால் மாட்டுக்கறி ஆட்டுக்கறிலாம் வாங்கி சாப்பிடுவாங்க. ஆனால் வந்து கசாப்பு கடைக்காரர் பாருங்கள், அந்த பாவத்தை தான் அவர் நாள் முழுதும் செஞ்சிகிட்டு இருப்பார். அவர்கிட்ட போய் வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த பாவத்தை செஞ்சு விடுறதுக்காக நேர்ந்து விட்ட ஆள் மாதிரி இந்த கசாப்பு கடைக்காரர் அவர் அவர் அந்த அந்த செயலை செய்கிற ஒருவராக நான் இருப்பார்.
இது எப்படி இருக்குன்னா இது எப்படி இருக்குன்னாக்கா, இப்போ வந்து எல்லோரும் சலூன் கடையில முடி வெட்டுவாங்க. ஆனால் தன் பிள்ளை வந்து ஒரு ச முடி வெட்டுற ஒரு ஆளாக மாறணும்னு எத்தனை பெற்றோர்கள் நினைப்பாங்க? முடி வெட்டுற ஆளாக வந்து ஒரு தொழிலை செய்யணும் அப்படின்னு எத்தனை பேர் நினைப்பாங்க? நினைக்க மாட்டாங்க. அது மாதிரி எல்லோரும் வீட்டில் வேலைக்கு ஆள் வச்சுப்பாங்க. ஆனால் தன் பிள்ளையும் வந்து இன்னொரு வீட்டில் போய் வேலை செய்கிறதுக்கு எத்தனை பேர் சம்மதிப்பாங்க? சம்மதிக்க மாட்டாங்க. தன் பிள்ளை வந்து அதாவது வெளியில் யாராவது வேலைக்கு வர மாட்டாங்களா, என் வீட்டுக்கு என் வீட்டில் சமைக்கிறதுக்கு ஆள் தேவை அப்படின்னு ஏதோ ஒரு வேலைக்கு வீட்டுக்கு ஆள் தேடுவாங்க. ஆனால் அவங்க வீட்டில் உள்ள பிள்ளைகளை யாராவது பிற்காலத்தில் என் பொண்ணு வந்து ப யாராவது நல்ல பெரிய பணக்கார வீட்டில் போய் வீட்டு வேலை செய்யணும் அப்படின்னு எந்த பெற்றோரும் நினைக்கிறது இல்லை. அப்போது இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த கசாப்பு கடை தொழில், வீட்டு வேலை செய்கிற தொழில், முடி வெட்டுகிற தொழில், அப்புறம் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பொதுவான ஒரு அங்கீகரிக்கப்படாத, மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு தீண்டத்தகாத தொழிலாக பார்க்குறாங்க. தான் வீட்டில் நடந்தால் அதை ஒத்துக்க மாட்டாங்க. தன்னுடைய பிள்ளைகளுக்கு அந்த அப்படி ஒரு தொழில் செய்ய வேண்டும் என்று ஆசை வந்தால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது மாதிரி வந்து காவா நோண்டுறது, செப்டிக் டேங்க் க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி தொழில், இந்த மாதிரி சில தொழில்கள் ஒரு கேட்டகரி வச்சுருக்காங்க. ஆனால் முடிவெட்டுகிற தொழில் வந்து அது இன்னும் நவீனமாயிட்டு இருக்குது. அது வந்து ஒரு கலையாக மாறி கொண்டிருக்கிறது. அது வேறு மாதிரி கலையாக அதாவது அது வந்து ஒரு குலத்தொழிலாக பார்த்த காலம் போய் இன்றைக்கி அது ஒரு கலையாக, ஒரு திறமை வாய்ந்த ஒரு தொழிலாக அது மாறிக்கிட்டு இருக்குது. அதுக்கு ஒரு படிப்பு அப்படின்லாம் வச்சா அது அதோட பார்வை வேறு மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு ஒரு சாதி ரீதியாக ப செய்யப்படுகிற ஒரு தொழிலாக மாறாமல், திறமை இருந்தால் யார் வேணாலும் அந்த துறையில் போகலாம் அப்படின்னு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் சில தொழில்களை வந்து எல்லோரும் இந்த பெ சில தொழில்கள் வந்து எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, அவங்களும் செய்ய மாட்டாங்க, அவங்க கூட ஆனால் அந்த அந்த தொழில் மூலமாக பயன்பெறுவாங்க. ஆனால் அவங்க குடும்பத்தில் அவங்களும் அந்த தொழில் செய்ய மாட்டாங்க, அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களும் அந்த தொழில் செய்ய அனுமதிக்க மாட்டாங்க. அதில் ஒரு தொழில் தான் இந்த மாதிரி கசாப்பு கடை தொழில். கசாப்பு கடை தொழிலில் வந்து அவங்க அவங்க அந்த அந்த ஒரு ஆட்டையோ மாட்டையோ கொல்றதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. அந்த கறியெல்லாம் நல்லா வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு. அப்போ அப்படின்னா என்ன தொழில்? அந்த தொழில் ஒரு பாவ தொழில்னு பார்க்குறாங்க. அந்த பாவம் வந்து நம்ம குடும்பத்துக்கு வந்துடக்கூடாது, கொல்றவங்களுக்கு தான் அந்த பாவம், திங்கிறவங்களுக்கு அந்த பாவம் கிடையாது அப்படின்னு நினைக்கிறாங்க. மாமிசம் கொல்றவங்களுக்கு தான் அந்த பாவம், திங்கிறவங்களுக்கு. ஆனால் திங்கிறவங்க தான் அந்த கொல்றதுக்கே காரணம். திங்கிறவங்க வாங்கலைன்னா ஏன் அவங்க கொல்ல போகிறாங்க? இவ்வளோ மாட்டை ஏன் இவ்வளோ மாட்டையும் ஆட்டையும் ஏன் கொல்ல போகிறாங்க? அந்த காரணம் யார்? ஒரு காரணம் வந்து இந்த வாங்குறவங்க தான். வாங்கி திங்கிறாங்கல்ல, அவங்க தான் அந்த கசாப்பு கடைக்காரங்க செய்கிற பாவங்களுக்கு காரணமாக இருக்கிறார்கள்.